அனைவருக்கும் வணக்கம். தமிழக தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு தலைமை மாநில தலைவர் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு அதன் மாநில தலைவர் திரு ஏ எம் விக்ரமராஜா அவர்களே, மாநில பொதுச் செயலாளர் கோவிந்தராஜுலு அவர்களே, மாநில பொரு பொருளாளர் சதக்கத்துல்லா அவர்களே, பேராசிரியர் ராஜ்குமார் மாநில தலைமைச் செயலாளர் அவர்களே, கோவை மண்டல தலைவர் டி ஆர் சந்திரசேகரன் அவர்களே, கடலூர் மண்டல அனைவருக்கும், அதே போல ஊடக நண்பர்கள் வந்திருக்கிறார்கள், அவர்களுக்கும் என் பணிவான வணக்கங்கள். எனக்கு முன்னாடி பேசினவங்க எல்லாரும் ரொம்ப அருமையா பேசினாங்க, விஷயத்தையும் அழகா எடுத்து சொன்னாங்க. ஆனா இந்த ஜிஎஸ்டி ரெண்டு, அதாவது நியூ நெக்ஸ்ட் ஜெனரேஷன் ஜிஎஸ்டி, இந்த விழாவில் அதை பத்தி பேசி அதற்கு பாராட்டு உரை நிகழ்த்திய அனைவருக்கும் நன்றி சொல்கிறேன். இந்த பாராட்டு விழா பாரத பிரதமருக்கு உரியது. நீங்க பாத்தீங்கன்னா கோவிட் டைம்ல கூட ஒரு வரி அதிகரிப்பு செய்ய விடலை எங்களை. அதே மாதிரி வரி குறைப்புக்கு என்னென்ன பண்ண முடியுன்றதை யோசிங்க, சிம்பிளிஃபை பண்ணுங்க. வியாபாரத்துல இருக்கிறவங்க சின்ன மக்கள், யாரோட ஆதரவும் இல்லாம அவங்க அவங்க தொழிலை பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு கஷ்டம் கொடுக்க கூடாது. அவங்க இல்லைன்னா கிராமப்புறத்துல போய் ஒரு பொருள் சேராது அப்படின்னு எப்பொழுதும் வியாபாரிகளை பத்தி நல்ல ஒரு நோக்கத்துடன் அவங்களுக்கு அவங்க குடும்ப உறுப்பினர் போல பேசக்கூடியவர் பாரத பிரதமர். இந்த ஒரு வருஷத்தை கணக்குல எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்கம் டாக்ஸ்ல பன்னெண்டு லட்சம் வரைக்கும் உங்களோட சம்பளம் வந்துச்சுன்னா வரி கட்ட தேவையில்லை அப்படிங்கிறத கிளியரா பண்ணி விட்ட சொன்னார். நடுவுல சில அதிகாரிகள் சொன்னாங்க, இல்ல ஒரே அடியா வருமானம் குறைஞ்சிருமோ என்னவோ, அதனால வானாங்க. இப்ப ஏழரை லட்சம், ஏழே முக்கால் வரைக்கும் கிட்டத்தட்ட கொடுத்துட்டோம். Seven point seven six lakhs வரைக்கும் வரி இல்லாம பண்ணிட்டோம். நீங்க அதை சரி எட்டு லட்சம் பண்ணுங்க. சில பேர் சொன்னாங்க, இல்லைங்க போனா போறது ஒன்பது பண்ணிடுங்க.
சில பேர் எதிர்கட்சியிலேருந்து ஸ்பெக்குலேட் பண்ணாங்க, அதாவது இவ்வளவுதான் இருக்குங்க, இதுக்கு மேல பண்ண மாட்டாங்க அப்படின்ட்டு பத்து லட்சம் வரைக்கும் கொடுப்பாங்கன்னாங்க. எல்லார் சொல்றதையும் கேட்டுக்கிட்டார். எனக்கு ஒரே வரியில சொன்னார், பன்னெண்டு லட்சம் பண்ணு. மாதத்துக்கு ஒரு லட்சம் சம்பாத்தியம் இன்னைக்கு தேதிக்கு என்ன கிடைக்கும்? பிள்ளைங்களை வளர்ப்பாங்களா, பெரியவர்களை பார்த்துப்பாங்களா, இல்லை அவங்களுக்கு அவங்களோட துணிமணிகளை வாங்குறதுக்கு போதுமா, வாடகை கொடுக்கறதுக்கு போதுமா? அவர் ஏதோ அவர் ஒரு கிரகஸ்தர் மாதிரி, கிரகஸ்தர்னா குடும்பத்தை நடத்தக்கூடியவர் மாதிரி ஒண்ணு ஒண்ணு எடுத்து சொன்னார். எடுத்து சொல்லி ஒரு லட்சத்துல அவங்களால என்ன பண்ண முடியுமா, அதனால பன்னெண்டு லட்சம், அந்த ஒரு லட்சம் மாதம் சம்பாத்தியத்துக்கு வரி மொத்தமா விலக்கம் கொடுக்கணும் அப்படின்னு. அது இந்த வருஷம் பிப்ரவரி ஒன்னாம் தேதி நடந்துச்சு. அதோடு இல்லாம ஜூலை பட்ஜெட், அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் ஜெயிச்சுட்டு வந்த பிறகு ஜூலைல முழு பட்ஜெட் கொடுத்த போதே புதுசா இன்கம் டேக்ஸ் ஆக்ட் எடுத்துட்டு வரோம், அதன் மூலமா உங்களுக்கு இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணணும்னா எவ்வளவு சுலுவா பண்ண முடியுமோ பண்ண வைக்கிறோம். நைன்டீன் சிக்ஸ்டி ஒன்லேருந்து அறுபத்தோராவது வருஷத்துலேருந்து இருக்கக்கூடிய இன்கம் டேக்ஸ் எப்பவும் மாறவே இல்லை. அதுல மேல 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 சேர்த்துக்கிட்டே போறதுனால இங்க இருக்கக்கூடிய சில சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்ஸ் உங்களுக்கு சொல்லுவாங்க, இவ்வளோ பெருசு தலா என்ன மாதிரி ஒரு மூணு செங்கல் அளவுக்கு இன்கம் டேக்ஸ் மேனுவல், அதை வச்சுட்டு நம்ம சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்ஸ் நம்மளுக்கு சொல்லுவாங்க, இல்லைங்க இது இப்படி பண்ணக்கூடாது, இது இப்படி பண்ணக்கூடாதுன்னு. அது வளர்ந்துக்கிட்டே போகுதே தவிர அதை சிம்பிளிஃபை பண்றதுக்கு இப்ப வரைக்கும் ஒருத்தரும் பண்ணலை. ஜூலை பட்ஜெட்ல இருபத்தி நாலு எலெக்ஷன் ஜெயிச்சுட்டு வந்த பிறகு உடனே சொன்னது பிரதமர், ஐயா அந்த இன்கம் டேக்ஸ் புஸ்தகத்தை கோரமானார். இது என்னது, இதை வச்சுக்கிட்டு யாரு, நீ வந்து ஃபேஸ்லெஸ் கொண்டு வந்துட்ட இன்கம் டேக்ஸ்ல, எல்லாம் டிஜிட்டல் ஆயிடுச்சு இன்கம் டேக்ஸ்லங்கிற மனுஷன் உட்காந்துட்டு டைப் பண்ணி எனக்கு இவ்வளவுதாங்க வரி கட்டணும் அப்படின்னு பண்ணணும்னா இந்த புக்கை பார்த்துட்டு பண்ணான்னா அவனுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடும். குறைங்க அந்த வரி புஸ்தகத்தை, நைன்டீன் சிக்ஸ்டி ஒன் ஆக்டை மாத்துங்கன்னு சொல்லி சொல்லி எட்டே மாசத்துக்குள்ள ஜூலைல சொன்னோம், ஃபர்ஸ்ட் பிப்ரவரிக்கு அதை எடுத்துட்டு வர்றதுக்கான நிலைமைக்கு வந்துருச்சு. அதை ஆக்ட் அதுக்கப்புறம் ரெண்டு மூணு செலக்ட் கமிட்டி பார்லிமெண்ட்ல போக வச்சு அதை கிளியர் பண்ணி புது ஆக்டும் இந்த வருஷம் தான் வந்திருக்கு. ரொம்ப சிம்பிளா இருக்கு இன்னைக்கு. அதுக்கப்புறம் ஜிஎஸ்டி அது நடந்துட்டே இருக்கும்போது, இன்கம் டேக்ஸ் விவகாரம் நடந்துட்டு இருக்கும்போது, இந்த இன்கம் டேக்ஸ் ஆக்டை மாத்துறதுக்கு முயற்சி எடுக்கும்போது ஒரு முறை என்னை பட்ஜெட்டுக்கு முன்னாடியே கூப்பிட்டு சொன்னார் பிஎம், ஜிஎஸ்டி மேல ஏதாவது பண்ணிட்டு இருக்கியா இல்லையான்னு கேட்டார். பண்ணிட்டு இருக்கேங்க, அதான் ஒன்றரை வருஷமா நடந்துட்டு இருக்கேன், என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்டார்.
அதுக்கப்புறம் உட்காந்து ஒவ்வொன்றும் பார்த்து எடுத்து ஏதோ இங்க ஒரு ரிப்பேரு, அங்க ஒரு குறைப்பு, அங்க ஒரு கூடுதல்னு பண்ணாம மொத்தமா பார்த்துட்டு அவர்கிட்ட மே மாசமோ என்னவோ எடுத்துட்டு போய் காமிச்சோம். இது பாருங்க, இந்த இந்த அளவுக்கு ஜிஎஸ்டி ரிஃபார்ம் பண்றதுக்கு என்னால எடுத்து கொஞ்சம் சிஸ்டமை மாத்திட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன். வரியை குறைக்கிறதும் இருக்கு, ரேட்டை குறைக்கிறதும் இருக்கு, அதை தவிர சிஸ்டமை சிம்பிளிஃபை பண்றதுக்கும் இருக்கு. இப்போ பேசும்போது சொன்னாங்க, ஒரு ஐட்டம் அது உப்பு போட்டிருந்தா ஒரு ரேட்டு, வெல்லம் போட்டிருந்தா இன்னொரு ரேட்டுன்ன போது தான் நிறைய விதமான கன்ஃபியூஷன்ஸ் வந்துச்சு. அது கிளாசிஃபிகேஷன் வாங்க. அந்த கிளாசிஃபிகேஷனையும் சிம்பிளிஃபை பண்றதுக்கான முயற்சி எடுத்து மொத்தத்தில் மே மாதம் பிஎம்ஐ கிட்ட நாங்கள் சொன்னோம், ஏன்னா இப்போ இவ்வளோ தூரம் எடுத்துகிட்டு வந்திருக்கோங்க, ஜிஎஸ்டி கவுன்சிலுக்கு போகணும்னு. திருப்பி மறுபரிசீலனை பண்ண சொன்னார், பண்ணோம். ஒருவேளை நாங்கள் இன்னும் அதை டிலே பண்ணிடுவோமோ என்ன அப்படிங்கிற அந்த எண்ணத்துல தான் ரெட் ஃபோர்ட்ல நின்று தீபாவளிக்குள்ள இதை பண்ணி முடிங்கன்னு சொன்னார். அந்த மாதிரி மக்களுக்கு சுமை குறைவதற்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதை பார்த்து பார்த்து கேட்டுக்கிட்டே இருப்பார், கைடன்ஸ் கொடுப்பாங்க. அதை தவிர அதை செயல்பாட்டில் எடுத்துட்டு வர்றதுக்கு வேற விதமான தடங்கள் இருந்தால் அந்த தடங்கள் நீக்கிறதுக்கு உதவுவாங்க. இப்படியாக அவங்க சப்போர்ட், பிரதமர் ஐயாவோட சப்போர்ட் இருக்க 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 தான் ஜிஎஸ்டி கவுன்சிலில் போய் சொன்னோம். இந்த குரூப் ஆஃப் மினிஸ்டர்ஸ் ஒன்றரை வருஷமா பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க நல்லா அவங்க அவங்க ஸ்டேட்லேருந்து யோசிச்சு நல்லபடியாக கொண்டு வந்தாங்க ஒரு அளவுக்கு. ஆனா ஒட்டு மொத்தமா எல்லாத்தையும் ஜிஎஸ்டியை மாத்தி அந்த ஜிஎஸ்டியை பத்தி யோசனை வந்தாலே ஐயோ காம்ப்ளிகேட்டட் பெரிய சிஸ்டம்ங்க, இதுல நம்ம எப்படி பிழைக்கிறதுன்ற அந்த நெகட்டிவ் எண்ணம் வராம ஜிஎஸ்டினா சுலுவா இருக்கு, ஈஸியா நம்ம பண்ணிடலாம், ரேட்டும் குறைஞ்சிருச்சு அப்படிங்கிற எண்ணம் மக்கள் மனசுல வரதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும் அப்படிங்கிற அந்த அளவோடு தான், அந்த எண்ணத்தோட தான் ஜிஎஸ்டி கவுன்சில்ல போய் மத்திய அரசின் ப்ரொபோசலாக இந்த மொத்தம் பாக்கெட்டை போட்டோம். ரேட்டும் குறைக்கணும், கிளாசிபிகேஷனையும் மாத்தணும். ரெண்டே ரேட்டு தான், அஞ்சு பர்சன்ட் இல்லை பதினெட்டு பர்சன்ட். இந்த இதுக்கு முன்னாடி போட்டிருந்த வீடியோல சொன்னாங்க நாற்பது பர்சன்ட். நாற்பது பர்சன்ட்ல இங்க இருக்க அஞ்சுலயும் பதினெட்டுலயும் இருக்க ஒரு ஐட்டம் கூட நாற்பதுக்கு போகாது. ஏன்னா நாற்பதுல இருக்கக்கூடிய ஐட்டம்ஸ் எல்லாமே சூப்பர் லக்ஸுரி இல்ல சின் குட்ஸுங்கிறோம், புகையிலை போன்ற இருக்கக்கூடிய சில let us say tobacco கலந்துருக்கக்கூடிய சில பண்டங்கள் அதுதான் நாற்பதுல இருக்குமே தவிர அது கீழே வரதோ இல்லை அஞ்சுலையும் பதினெட்டுலையும் இருக்கக்கூடிய ஐட்டமோ நாற்பதுக்கு போகிறதோ இல்லை. அது அந்த ரெண்டு கேட்டகரிக்கு தான் அந்த நாற்பது. அதாவது சின் குட்டாக இருக்கணும், இல்லை சூப்பர் லக்ஸரி குட்ஸாக குட்ஸாக இருக்கணும். அதுதான். அதுவுமே மொத்தம் சேர்த்து போட்டிங்கன்னா இந்த சிகரெட் சப் ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து போட்டால் கூட மொத்தம் பன்னெண்டு. அந்த சின்ன சின்ன ஐட்டம்ஸ், சிகரெட் இந்த லென்த்தில் இருந்துச்சுன்னா, சிகரெட் இந்த லென்த்தில் இருந்துச்சுன்னா ஒவ்வொரு ஐட்டமாக போட்டுட்டு ரேட்டு போடுவாங்க. அதை தவிர நாற்பதுக்கு போகிறதுக்கு ஒரு ஐட்டம் இல்லை. இருந்தால் அஞ்சில் இருக்கும், இல்லை பதினெட்டில் இருக்கும், அதோட முடிஞ்சிருச்சு கதை. அந்த அளவுக்கு ரொம்ப டீட்டெயில்டாக போய் அந்த சீர்திருத்தத்தை எடுத்துட்டு வரதுக்கான முயற்சி. அதுக்கப்புறம் ஜிஎஸ்டி கவுன்சிலுக்கு போச்சு, மத்திய அரசோட ப்ரொப்போசலாக போச்சு. அண்ட் நான் இன்னைக்கும் அதை திருப்பி திருப்பி சொல்வேன், அந்த ஜிஎஸ்டி கவுன்சில் மீட்டிங் முடிஞ்ச அன்னைக்கு ராத்திரி ப்ரெஸ் மீட்லையும் சொன்ன அதே விஷயத்தை தான். ஜிஎஸ்டி கவுன்சில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாநிலத்தை சேர்ந்த நிதி அமைச்சர்கள் எல்லாரும் ஒத்துழைச்சதுனால தான் இன்னைக்கு அந்த கவுன்சில்லேருந்து இந்த முடிவு வந்திருக்கு. நான் என்னைக்கும் தயங்க மாட்டேன். அவங்க எல்லாரும் எத்தனையோ கேள்வி கேட்டாங்க. அவங்க கேட்கிற கேள்வியும் நியாயமான கேள்வின்னு நான் ஒத்துக்கிறேன். நானும் அதே கேள்வி கேட்பேன். ஏன்னா நானும் ஜிஎஸ்டி கவுன்சில் உட்காந்துருக்கேன் ஒரு மெம்பரா. மத்திய அரசு மாத்திரம் நடத்துறது இல்லை ஜிஎஸ்டி கவுன்சில். எங்க இது இவ்வளவு கட் பண்ணிட்டோம்னா நம்ம வருவாய் குறைஞ்சிருச்சுன்னா நம்ம எப்படி நடத்துறது? நீங்க மத்திய அரசையும் ஸ்டேட்ஸ்ல நாங்க எப்படி நடத்துறது? வருவாய் குறைஞ்சா யார் நம்மளுக்கு ஈடுகட்டு வாங்குற கேள்வியை அமைச்சர்கள் கேட்டாங்க. அது நியாயமான கேள்விதான். ஆனா நம்ம எக்கனாமிக் தியரி நம்ம பார்த்தோம்னா வரி குறைந்தால் மக்கள் வெளியே வந்து இன்னும் வாங்குவாங்க, இன்னும் வாங்குறதன் மூலமாக கன்சம்ஷன் இன்க்ரீஸ் ஆகும். கன்சம்ஷன் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா வருவாய் நேச்சுரலா இன்க்ரீஸ் ஆகும். அதை தவிர கன்சம்ஷன் இன்க்ரீஸ் ஆயிடுச்சுன்னா வருவாயும் இன்க்ரீஸ் ஆகும். அப்படிங்கும்போது தொழில்களும் சரி இன்னும் டிமாண்ட் வளர்ந்துகிட்டே இருக்கு, அதனால நம்ம இன்னும் மூலதனம் போட்டு தொழிலை வளர்க்கணும் அப்படின்னு அவங்களும் முன்னுக்கு வருவாங்க. வந்தாங்கன்னா அவங்க அவங்க போட்ட மூலதனத்தின் மூலமாக இந்த ஒரு பொருளோட உற்பத்தி மாத்திரம் பெருகாது, வேலை வாய்ப்பும் அதிகரிக்கும். வேலை வாய்ப்பு அரு அதிகரிச்சதுன்னா மக்கள் கையில இன்னும் கொஞ்சம் வருவாய் இருக்குன்றதுனால அவங்களும் திருப்பி மார்க்கெட்ல வந்து பொருள்களை வாங்குவாங்க. இதுக்கு பேர் தான் வர்ச்சுவஸ் சைக்கிள்னு வாங்க. ஒரு நல்ல ஒரு ஸ்டெப் எடுத்ததுனால அடுத்த ஸ்டெப்பும் வளர்ந்துட்டு போகுது, அதுக்கப்புறம் இன்னொரு ஸ்டெப்பும் வளருது. இப்படியாக அந்த வண்டி சக்கரம் முன்ன போறதுக்கு வழி வகுக்கும். இந்த வர்ச்சுவல் சர்க்கிள் தான் இந்த ஜிஎஸ்டி ரெவல்யூஷன் மூலமா நம்மளுக்கு கிடைக்குது. அதனால தான் இன்னைக்கு நீங்க பாக்குறீங்க, நான் உங்களுக்கு டேட்டாவோட சொல்ல விரும்புறேன்.
செப்டம்பர் அக்டோபர்ல மாத்திரம், இதுவும் ஒரு ட்ரேடர்ஸ் அசோசியேஷன் மூலமா கிடைச்ச டேட்டா தான். டெல்லியில கெய்ட்னு ஒரு organisation, Confederation of All India Traders அப்படின்னு சிஏஐடி அப்படின்னு ஒரு நிறுவனம், அவங்க சொல்றாங்க நாடு முழுவதும் அந்த செப்டம்பர் இருபத்தி ரெண்டு நவராத்திரியிலேருந்து ஆரம்பிச்சு அக்டோபர் வரைக்குமான சேல்ஸ் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சம் கோடி ரூபாய் வரைக்கும் ஆயிருக்கு. மக்கள் வெளியில வந்து வாங்கி செலவு பண்ணதன் மூலமா ஆறு லட்சம் கோடி ரூபாய், அதாவது டாலர் கணக்குல சொல்லணும்னா sixty seven point six billion dollar செலவு நம்ம பாரத மக்கள் பண்ணியிருக்காங்க இந்த ஜிஎஸ்டி மாற்றத்தினால. அதுல எழுபத்தி ரெண்டு சதவீதம் ட்ரேடர்ஸ் சொல்றாங்க, வியாபாரிகள் சொல்றாங்க, டைரக்டா என்னோட பிசினஸ் தாக்கியிருக்கு, நல்ல விதமா தாக்கியிருக்குன்னு சொல்றாங்கன்னு சொல்லி இவங்க கேட் அசோசியேஷன் சொல்றாங்க. இன்னைக்கு அந்த எழுபத்தி ரெண்டு சதவீதம் தான் எனக்கு என் முன்னாடி இருக்குன்னு நான் ஊகிச்சுக்க முடியும். இதே மாதிரி இ காமர்ஸ் மூலமா கூட இருபத்தி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்குது வியாபாரம். மாருதி சுசுகி ஒரு கம்பெனிக்கு எண்பதாயிரம் புது என்கொயரிஸ் போய் சேர்ந்துருக்குங்க ஒரே வாரத்துல. ஜிஎஸ்டி இன்ட்ரடியூஸ் ஆன ஒரே வாரத்துல எண்பதாயிரம் புது என்கொயரிஸ். அதான் நான் கார் வாங்க விரும்புறேன், எந்த கார் என்ன ரேட்டு சொல்லுங்க அப்படின்னு என்கொயரிஸ் போயிருக்கு. புக்கிங், சரி என்கொயரி பண்ணிவிட்டு விட்டாங்களா? இல்ல, புக்கிங் பண்ணிருக்காங்க. ஒரு லட்சம் புக்கிங் ஆயிருக்கு ஒரே வாரத்துல. ஹூண்டாய் மோட்டார்ஸ் சொல்றாங்க பதினோராயிரம் டீலர் பில்லிங்ஸ் ஆயிருக்குது. முதல் நாள் செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி அந்த ஒரு நாள்லயே அவங்களுக்கு பத் பதினோராயிரம் டீலர் புக்கிங் ஆயிருக்குது, பில்லிங்ஸும் ஆயிருக்குது. அதாவது வண்டியை கொடுத்துட்டாங்க, பில்லும் போட்டாங்க. இப்படியாக பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாசம் வந்துட்டோம். அக்டோபர் மாசத்துல நாற்பது புள்ளி அஞ்சு சதவீதம் போன அக்டோபரோட கம்பேர் பண்ணா இந்த அக்டோபர்ல நாற்பது புள்ளி அஞ்சு சதவீதம் இன்க்ரீஸ் ஆயிருக்குது வியாபாரம். சரிங்க, ஆட்டோமொபைல் நாற்பது புள்ளி இருபத்தி மூணு லட்சம் யூனிட்ஸ் வித்துருக்காங்க. நாற்பது புள்ளி இருபத்தி மூணு, நாற்பத்தோரு யூனிட், நாற்பது நாற்பதுன்னு. அப்போ அங்க ஹெல்த் இன்சூரன்ஸ் கொடுக்கக்கூடிய பீமா மித்ரு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். எல்ஐசியில் பெண்களை செப்பரேட்டாக இன்சூரன்ஸ் விற்பதற்கு ஏஜெண்ட்டாக எடுத்திருக்காங்க. அவங்கள பீமானா இன்சூரன்ஸ், மித்ரனா ஃப்ரெண்டு, இன்சூரன்ஸ் ஃப்ரெண்ட்ஸாக அவன் நம்ம அவங்கள எடுத்துட்டு ஏஜென்ட்ஸ் வேலையை பார்க்க சொல்கிறோம். அந்த அம்மா சொல்லுது, எனக்கு டெய்லி கால் இன்க்ரீஸ் ஆயிடுச்சுங்க, மக்கள் கேட்குறாங்க என்ன மாதிரி இன்சூரன்ஸ் எடுத்தால் நல்லா இருக்கும்னு சொல்லுங்கன்னு. நான் போன வருஷம் ஃபோன் மேலே ஃபோன் போடுவேன், அவங்க வீட்டுக்கு போவேன், அவங்க கிட்ட சொல்லுவேன், வாங்க எடுத்துக்காங்க, உங்கள் குடும்பத்தில் ஒருத்தருக்காவது இன்சூரன்ஸ் இருக்கட்டும். கேட்டவங்க இல்லை, வேணாம்மா எங்களுக்கு வேணாம்னு சொன்னவங்க இப்போ அவங்களே ஃபோன் பண்ணுறாங்க அப்படின்னு. ஸோ இன்சூரன்ஸ் செக்டர்லேயும் நல்ல ஒரு மாறுதல். கன்சியூமர் டியூரபிள்ஸ் ஏசி முதல் நாள்லேயே டபுள் ஆயிடுச்சு சேல்ஸ் ஏசி. அதே மாதிரி டிவி மேனுஃபேக்சரர்ஸ் சொல்கிறாங்க முப்பது டு முப்பத்தஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்குது எங்களோட டிவி வியாபாரம். முதல் நாளே எங்களுக்கு கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு சதவீதம் அன்னைக்கு ஒரு நாள்லேயே நாங்கள் விற்றுட்டோம். அதுவும் எது விற்றது? நாற்பத்தி மூணு இன்ச்சு டிவி, ஐம்பத்தி அஞ்சு இன்ச்சு டிவி. அதாவது குடும்பங்கள் சின்ன டிவி இருக்கிறவங்க இன்னைக்கு பெரிய டிவி வாங்க முடியுது. அதனால வந்து வாங்குறதுக்கு பெருசாக முதல் நாளே வந்துட்டாங்க. அதனால அந்த டிவி குரோத்து நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த விஜய் சேல்ஸ்னு ஒரு கம்பெனி இருக்குது, அவங்களோட விஜய் எலக்ட்ரிக்கல் குட்ஸ் போடுறவங்க, அவங்க சொல்கிறாங்க இருபது சதவீதம் வளர்த்துருச்சு எங்களோட சேல்ஸ். இப்படி ஒவ்வொரு சொசைட்டியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மேனுஃபேக்சரிங் யூனிட்டும் சொல்கிறாங்க. இதை தவிர நம்ம எக்ஸ்போர்ட்டர்ஸ்க்கும் சின்ன பொருள்கள் வியாபாரம் பண்ணுறவங்களோட ஃபார்ம்ஸும் எல்லாம் சிம்பிளிஃபை பண்ணிட்டோம். அந்த விவரத்தில் நான் டீட்டெயிலுக்கு போகல. கடைசியாக சொல்ல விரும்புறது என்னென்னா, ஸ்ட்ரக்சர் சிம்பிள் பண்ணியிருக்கிறோம். எல்லா மக்களுக்கும் அது டேக்ஸ் பே பண்ணும்போது கஷ்டமாக இருக்கக்கூடாது, கடினமாக இருக்கக்கூடாது, நல்லபடியாக சிம்பிளாக டேக்ஸ் பே பண்ணிட்டோம், இந்தாங்க ஃபார்மும் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிற அந்த அளவுக்கு பண்ணியிருக்கிறோம். சிஸ்டமாக நாங்கள் திருப்பி திருப்பி ரிவ்யூ பண்ணி அதை இன்னும் நல்லா இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான முயற்சி நடத்திக்கிட்டே தான் இருப்போம். ஆனால் இன்னைக்கு எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்து இப்பேற்பட்ட ஒரு பாராட்டு விழா அப்படின்னு வச்சுருக்கீங்க. அந்த பாராட்டு முழுமையாக பிரதமர் மோடி ஐயாவுக்கு தான் சேரும். நான் அவர்கிட்டையும் இந்த விஷயத்தை எடுத்து சொல்லி, இந்த மாதிரி தமிழ்நாடு வணிகர் சங்கம் அதோட பேரமைப்பு, அதோட தலைவர் விக்ரமராஜா அவர்கள் தன்னுடைய முழுமையான முயற்சியின் மூலமாக இப்பேற்பட்ட பாராட்டு விழா நடத்தியதை பாரத பிரதமருக்கு நான் கொண்டு செலுத்த வேண்டிய கடமை எனக்கு இருக்குது. நான் டெஃபினட்டாக அதை சொல்லுவேன். உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். வணக்கம்.
ஏற்புரை வழங்க.